ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே ஓகே KYC form அப்டேட்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ என்னடா இதை சொன்னதே சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. ஸோ நானுமே அதுதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாரெல்லாம் கேப்ஷா பார்க்க போகிறப்பெல்லாம் கண்டிப்பாக KYC ஃபார்ம் அப்டேட் ஆயிருக்கான்னு பார்க்க பார்த்துருப்பீங்க, கடி அடிக்கடி பார்த்துருப்பீங்க. நானுமே போய் ஓயாமல் அதை ப பார்த்துட்டு பார்த்துட்டு வருவேன். ஸோ அதில் அந்த ச அந்த சென்டென்ஸ் தவிர வேறு எதுவும் இருக்காது. சரி வாங்க, நான் வந்து ஒரு சில டிப்ஸு தான் குழந்தைங்களுக்காக கொடுக்கலான்னு வந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் அ பேரண்ட்டாவோ ஆஸ் அ டீச்சராகவோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னீங்கன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னையை பொறுத்த மட்டும் இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் வந்து பேசிக் தான் கொடுக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங் பேசிக்ஸ் வந்து இந்த ஒன் டு ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்க குழந்தைங்க, இப்போ வந்து கேஜிலேருந்து எல்லா குழந்தைங்களுமேவும் நல்லா பிரெயின் டெவலப்மெண்ட்டோட பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க எல்லா குழந்தைங்களுமேவும். ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து அதிகப்படியாக வந்து சொல்லிக் கொடுக்குறத விட அவங்களே நிறையா கற்றுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம மொதல் வந்து என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு என்ன தெரியும் என்ன பிடிக்கும் அப்படின்றத நம்ம மொதல் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆஸ் அ டீச்சராக இருந்தாலும் சரி, ஆஸ் அ பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஏன்னா எல்லாமே நம்ம குழந்தைங்க அப்படின்ற தாட்டு நம்மளுக்கு வரணும் டீச்சர்ஸுகளுக்கு. அப்புறம் பேரண்ட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன தெரியும் எப்படி இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம அப்பப்போ கவனிச்சுட்டு வரோம். அது படித்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, படிக்காத பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி. ஏன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படித்த பேரண்ட்ஸாக இருந்தால் அவங்க என்ன சொன்னாலும் அவங்க வந்து இது சொல்கிற ரைட்டு தப்புன்றது கரெக்டாக தெரியும். ஆனால் ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து சம் படிக்காதவங்க, உள்ளே இன்னும் டீப்பாக தெரியாதவங்க, அதாவது படிக்காதவங்கன்னா சுத்தமாக படிக்காதவங்கள, காமனாக அந்த விஷயம் தெரியாதவங்க அப்படின்றவங்க வந்து என் அந்த குழந்தைங்கள்ட்ட வந்து நீங்களாக கேள்வி கேட்டு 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 என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க வாயாலே சொல்ல வைங்க அந்த குழந்தைங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து வேலை இருக்கும், ஆயிரம் வேலை இருக்கும் நம்மளுக்கு. அதை கண்டிப்பாக அதில் வந்து இது வந்து முக்கியமான வேலை, நம்ம நம்ம குழந்தைங்கள பார்க்குறது செய்கிறது. ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து படி எவ்வளோ தான் நீங்கள் படித்து கம்ப படிக்க சொல்லி கம்பல் பண்ணாலும் நான் தொடக்கூட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைங்க நீங்கள் சொல்லாமலே போய் அந்த இதை வந்து படித்து எல்லாத்தையுமே தரவு பண்ணி வச்சுருவாங்க. குட்டி குழந்தைங்க ஃபிங்கர் டிப்ஸில் வைக்கிற மாதிரி குழந்தைங்க இருக்காங்க. எங்கள் சார் எனக்கு சொன்னது வந்து மூணு டைப் இருக்குது குழந்தைங்கள்ல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நம்ம நம்ம வந்து பழைய காலத்தாளுனால அவர் வந்து அப்படி சொல்லியிருக்காரு. கற்பூரம், இது ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியுமான்னு தெரில. கற்பூரம், கறிக்கட்டை, வாழை மட்டை அப்படின்னு சொல்லுவார். கற்பூரம் மாதிரி இருக்க குழந்தைங்க வந்து கப்புன்னு பற்றிக்கிருவாங்க, எது சொன்னாலும் கேட்டுக்கிருவாங்க. இதுவே கறிக்கட்டமாக இருக்கவங்க அவங்கள ஊதி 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 தான் அவங்கள பற்ற வைக்க முடியும். வாழை மட்டை நீ என்ன தான் பற்ற வச்சுப்பாரு, நீ எப்படி தான் பண்ணிப்பார், நான் ப என்ன எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்ற டைப் இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கே ஒரு சில டயத்தில் பேரண்ட்டாக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சில நேரத்தில் அவங்க செய்யாத பார்த்து நம்மளுக்கு கோவம் வரும். அந்த கோவத்தை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணுமே தவிர அவங்க மேலே காட்டக்கூடாது, காட்டவும் முடியாது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குழந்தைங்க, அவங்களுக்கு அவங்க இஷ்டப்படி தான் நடப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க வந்து படிப்பை வந்து ஒரு விளாட்டாக கூட லேர்ன் பண்ணுவாங்க, கற்றுக்குருவாங்க. அதாவது இப்போ பொம்மையை வச்சு அதை அவங்க தியரிட்டிக்கலாக படிக்கிறத விட ப்ராக்டிக்கல், அதாவது விளாட்டு கவனமாக, இப்போ ஒரு சில குழந்தைங்களுக்கு பொம்மையை வச்சு அதை லேர்ன் பண்ணுறவங்க கற்றுக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை நான் கார்ட்டூன் பொம் கார்ட்டூனில் டிவி மூவி மூலமாக கற்றுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து புதுசு புதுசாக டைப்பில் வந்து யோசிக்குது யோசிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம வந்து அவங்க மெத்தடில் தான் போகணுமே தவிர நம்ம மெத்தடுக்கு வந்து அவங்கள இழுக்கக்கூடாது. அதவே நம்ம புதுசாக ம நம்ம மெத்தடே அவங்களுக்கு புதுசாக கொண்டு வந்து கொடுக்கணுமே தவிர மறுபடியும் மறுபடியும் அந்த பழைய மெத்தடை யூஸ் பண்ணி அவங்கள ஹார்ஸாக போ பேசுகிறது திட்டுறதோ வே நடக்காத காரியம் ஒன்று அது அவங்கக்கிட்ட. மெயினாக இங்கிலீஷ் சப்ஜெக்ட் வந்து அவங்க ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து என்னன்னாலும் வராது. அதை வந்து நம்ம வந்து எப்படி அவங்கள்ட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்கு நான் ஒரு சில டிப்ஸு தருவேன். இப் அடுத்த வீடியோவில் தரேன் கண்டிப்பாக. ஸோ மைவி த்ரீ வந்து தினம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அது அப்டேட் ஆகுறதுக்கு எவ்வளோ கேஒய்சி எத்தனை நாள், இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. அது வரைக்கும் நான் வீட்டில் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கும் தெரியல. ஸோ இதனால் இந்த சேனல் மூலமாக அதனால் பிள்ளைகளுக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் தரேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பேரண்ட்ஸோ இல்லை குழந்தைங்களுக்கோ தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks to all sis and brothers. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.